என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Group 2 2A எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல யூனிட் 7ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது நோட்ஸ் வந்தாச்சு. இந்த 5 நோட்ஸ் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா கன்ஃபார்மா 15 கேள்வியில 10 கேள்விகள் டைரக்டாவே கேட்பாங்க. ஒவ்வொரு நோட்ஸ்லையும் ரெண்டு ரெண்டு கேள்விகள் வர மாதிரி தான் நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதற்கான ப்ரூஃபும் ஆல்ரெடி பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அஞ்சாவது நோட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான 4 தலைப்புகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் 15 பக்கம், ப்ரூஃபோடு சேர்த்தா 17 பக்கம் இருக்குது. ஸோ இந்த 15 பக்கம் படிக்கிறதுக்கு உக்காந்து ஸ்லோவாக படித்தா கூட ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்தில் படித்து முடிச்சிடலாம். ஸோ அப்படி படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக 2 கேள்விகள் உறுதியாக கேட்பாங்க. இதில் கொஞ்சம் ட்ரிக் இருக்குங்க. இப்படின்னா இப்படி தான் கேட்கணும், அப்படின்னா இப்படி தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த ப்ளூ பிரிண்ட்டும் கூடவே இதில் 2 கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதற்கான ப்ரூஃபும் முதல்ல சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறமா இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதால கொஞ்சம் கேளுங்க, பலபலெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டேங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ளூ பிரிண்ட்டுக்கு போயிடுவோம். நான் முதல்ல சிலபஸ் எடுத்துக்கிட்டேன். சிலபஸ் எடுத்துக்கிட்டா அதில் உவே சாமிநாதர் ஐயர், அதுக்கப்புறம் ஜி போப், வீரமாமுனிவர், காயிதே மில்லத் அப்படின்னு இருக்கு. இதுல முதல் உவே சாமிநாதர் ஐயரை பொறுத்த வரைக்கும் 6th old புக்கில் 75% கவர் ஆகுது. கிட்டத்தட்ட 80% கூட வச்சுக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் வந்து ஒரு 20% கவர் ஆகுதுங்க. ஓகேவா? இதில் 2025 Group 4 exam இப்போ நடந்துச்சு இல்லையா, 100% ஓல்டு புக்கில் இருந்து கேட்டிருந்தாங்க. இதே 2024 Group 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா புது புக்கில் இருந்து கேட்டிருந்தாங்க. 2022 Group 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா பழைய புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. என்னப்பா நான் Group 2 படிக்கிற Group 4 சொல்றேன்னு கேட்டா ஜஸ்ட் இந்த புத்தகத்துல இருந்து லேட்டஸ்ட் எக்ஸாம்ல எப்படி கேட்டிருக்காங்கன்ற ஒரு அனலைஸ் தான் சொல்றேன். ஸோ ஓல்டு புக்கு புது புக்கு, ஓல்டு புக்கு புது புக்குன்னு மாறி மாறி கேட்குறாங்க. ஸோ நான் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நோட்ஸை கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது ஜியு போப் வீரமாமுனிவர். ஜியு போப் பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கில் தாங்க 99% இருக்காரு. புது புக்கில் 12th புக்கில் நமக்கு ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு 5 கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி 11th old புக்கில் ஒரு கடைசியாக இருக்கார். அதில் ஒன்றுமே அவ்வளோ டேட்டா இல்லை. பழைய புக்கு படித்தாவே போதும், புது புக்கில் புதுசாக ஒரு டேட்டா இல்லை. ஸோ அப்போ நம்ம இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் பழைய புக்கு தான் படிக்கணும். இதே மாதிரி வீரமா முனிவருக்கும் கிட்டத்தட்ட 90% பழைய புக்கில் தான் இருக்காரு.
புது புக்கை நீங்க போய் தேடினா 10th புக்கில் தேம்பாவணி அப்படின்ற சாப்டர், தேம்பாவணின்றது இலக்கியத்தில் போயிடுது. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணி சிலபஸில் கொடுக்கல, அதை எழுதின ஆத்தர் பேர் மட்டும் தான் கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தா ஒரு நூல்வெளி மட்டும்தான் 10th புக்கில் இருக்குது. இவருக்குன்னு சாப்டர் ஓல்டு புக்கில் தான் 8th புக்கில் இருக்கு. ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தா இந்த 3 தலைப்பை கிட்டத்தட்ட பழைய புக்கு தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததா காயிதே மில்லத். காயிதே மில்லத்துன்றது புதுசாக புக்கில் சேர்த்தாங்க. இதுக்கு முன்னாடி பழைய புக்கெல்லாம் கிடையாது, புது புக்கில் மட்டும்தான் இருக்காரு. சரிங்களா? சரி, இப்போ இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு ஒரு ஓவர் வியூ பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொஸ்டின் பேட்டர்ன் எப்படின்னா, இந்த ஜியு போப் வீரமாமுனிவர் ரெண்டு பேர்ல ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. சம்டைம் ஜியு போப் வீரமாமுனிவர் ரெண்டுமே ரெண்டு கொஸ்டினாகவும் கேட்டுருவாங்க. ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த ஜியு போப்போ வீரமாமுனிவரோ மினிமம் ஒரு கொஸ்டினாவது கன்ஃபார்மா இருக்கும். அப்படி பார்த்தா ரெண்டு கேள்வியும் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஏன் ஜியு போப் வீரமாமுனிவரை கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு ரெண்டு கேள்வி அப்படின்னு பார்த்தா, 2025 Group 4 எக்ஸாம் நடந்துச்சுல்ல, அதுல உவேசாவும் காயிதே மில்லத்தும் தலா ஒவ்வொரு கேள்வி, ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அப்போ ஆல்ரெடி இந்த ரெண்டு தலைப்பில் கேட்டதால அதே மாதிரி 2025 Group 4 எக்ஸாமில் ஜி போப்பும் வீரமாமுனிவரும் கேட்கவே இல்லை. ஸோ அப்போ இவங்க கேட்கல, இப்போ லேட்டஸ்டாக நடந்த எக்ஸாமில் கேட்கல அப்படின்னும் போது இப்போ நடக்கக்கூடிய Group 2 எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த ரெண்டு நபரில் ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. புரியுதா? நான் இப்போ என்ன தெளிவாக சொல்கிறேன்னு புரியுதுங்களா? ஸோ ஃபைனலாக என்ன கன்க்ளூஷனுக்கு வரேன் அப்படின்னு கேட்டால், ஒன்று ஜியு போப் வீரமாமுனிவரில் 1 அல்லது 2 கேள்வி கேட்பாங்க கன்ஃபார்ம். அப்படி இல்லை இதில் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா நெக்ஸ்ட் கேள்வி வீரமாமுனிவரில் ரெண்டாவது கேள்வியாக கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஜியு போப் வீரமாமுனிவரில் ஒன்று கேட்டு காயிதே மில்லத்தில் ரெண்டாவது கேள்வியாக கேட்கலாம். இதான் பாசிபிலிட்டி இருக்கு. ஆனால் இந்த 4 பேர் இல்லாத ஒரு கொஷின் கிடையவே கிடையாது. அதை மட்டும் உறுதியாக வச்சுக்கோங்க. தெளிவாக உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. ஸோ அப்போ நமக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ லேட்டஸ்டாக 2025 Group 4 எக்ஸாமில் 95வது கேள்வியா, தமிழக அரசின் வானியல் கல்வியில் இருந்த காருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்லாமிக் திகழ்கிறார் என்ற புகழ்ந்துரைத்தவர் கண்டறிக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது எங்கிட்ட இருக்குதுன்னு கேட்டா 7ஆம் வகுப்பு 3வது பருவத்துல 3வது இல்ல கண்ணியமிக்க தலைவர் அப்படின்ற சாப்டர்ல தெரிந்தும் தெளிவோன்ற ஒரு கலர் பாக்ஸ்ல வந்து அண்ணா வந்து இவரை புகழ்ந்திருப்பாரு, அதுல இருந்து அப்படியே டைரக்டா கேட்டிருக்காங்க. இப்ப அடுத்த எக்ஸாம்ல எதுல கேட்கலாம் தெரியுமா? அதுக்கு அடுத்தது பெரியார் வந்து இவரை புகழ்ந்திருப்பாரு, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, இவர் ஒரு நல்ல உத்தம மனிதர் அப்படின்ற வேர்டு வரும் பாருங்க. இப்ப குரூப் எக்ஸாம்ல இதா கொஸ்டினா இருக்கும் பாருங்களேன். ஏன்னா வேற வழி இல்லை, அவரை பத்தி கேட்கணும்னா இந்த ரெண்டு தான் முக்கியம். இன்னும் நிறைய இருக்குது, இருந்தாலும் இது கலர் பாக்ஸ்ல இருக்கிறதால சொல்லார. ரைட்டா? ரைட்டு பா. அடுத்த கேள்வி. அடுத்தது இங்க பாருங்களேன், இது அப்படியே புக்ல கட் அண்ட் பேஸ்ட் தாங்க. 2025 Group 4 எக்ஸாம்ல 97வது கேள்வியா, கூற்று ஏ, உவே சாமிநாதர் அனைவராலும் அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தா உவேசா என்று அழைக்கப்படுகிறார். அதுக்கு அடுத்தது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அழிவு நிலையில் இருந்த வெவ்வேறு சுவடுகளை பல முறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து அப்புறம் நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக இலக்கியங்களை வழங்கினார். அப்புறம் வந்து தம் வாழ்வு முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பும் பணியை மேற்கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஓ, அதாவது கூற்றும் காரணமும் சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க, ஆப்ஷன் பி. இது எங்கிட்ட இருக்குதுன்னு கேட்டால் 6th old புக்கில். இங்க பாருங்க, அப்படியே இருக்குது. உவேசா வெவ்வேறு சுவடிகளை வைத்து பல முறை ஒப்பிட்டு பார்த்து பின்னர் தான் அவற்றை அச்சுக்கு அனுப்புவார். அவ்வாறு எழுதப்பட்ட சுவர்கள் வாசிக்க நமக்காக தாளில் எழுதினார். பாருங்க, அப்படியே இருக்கும். ஸோ இந்த புக்கில் இருக்கிற ஒரு பேராகிராஃபை தான் நமக்கு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் 2024 Group 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. உவேசா அவர்கள் தனது வாழ்வில் தமது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதி எழுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனந்த விகடன். இந்த இது கூட பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது, புது புக்கில் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ 2024 குரூப் 2லையும் உவேசா கேட்டிருக்காங்க, 2025 Group 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக 2025 Group 2 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு எக்ஸாமில் கேட்டதால மேபி இன்கேஸ் உவேசா தள்ளி வச்சுட்டு ஒன்று ஜி போப் வீரமாமுனிவரில் தலா 2 கேள்வி கேட்டுடலாம், இல்லை வீரமாமுனிவரில் ஒன்றும் அல்லது ஜி போப் ஒன்றும் எடுத்துக்கிட்டு காகிதம் இல்லத்தில் ஒரு கேள்வியும் கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பாசிபிலிட்டி இருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. பாருங்க, காகிதம் இல்லத்து வந்து 7th new புக்கில் 3வது டேம்ல இயல் 3ல கண்ணியமிக்க தலைவர்ன்றதுல வருது. ஸோ இவரை பற்றி தெளிவாக கொடுத்துருங்க, ஒரு முறை வாசிச்சுங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் இலக்கணம் பாடல்லாம் கிடையாது. அவரை பற்றி கொடுத்துருக்காங்க, படிச்சுங்க. அதுக்கு அடுத்தது இப்போ ஜி போப் எடுத்துக்கிட்டா 8th old புக்கில் இருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 12th new புக்கில் கொஞ்சோண்டு இருக்கும். சரிங்களா? அதான் சொன்னேன் பாருங்க. அதுக்கப்புறம் வீரமாமுனிவர் எடுத்துக்கிட்டா 10th new புக்கில் வராரு. அதை விட்டா 8th old புக்கில் தான் அவருக்குன்னு ஒரு யூனிட்டே வச்சிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, 10th new புக்கில் இருக்கிற நூல்வேலி கொடுத்துட்டுனா அதுக்கப்புறம் ஓல்டு புக்கில் தான் அவரை பற்றி டீட்டெயிலாக இருக்குது. பாருங்க எத்தனை இருக்குது பாருங்க, அப்படியே கொடுத்துட்டேன். சரிங்களா? ஜஸ்ட் ஒரு முறை வாசிச்சுங்க. ஜி போப் கூட பார்த்தீங்கன்னா இது அதை அப்படியே கொடுத்துட்டேன். ப்ளஸ் வந்து 11th 12th புக்கில் இருக்கிறதுவங்க பாருங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காங்க. மேபி இது அப்படியே கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து யூனிட் 5ல வந்து பேராகிராஃப் கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்பேன்னு சொன்னாங்கல்ல, அதில் கூட இது கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒரு முறை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் தமிழ் தாத்தா உஎஸ்ஆ அவரை பற்றி பழைய புக்கில் இருக்குது. பழைய புக்கு தான் அவருக்குன்னு ஒரு சாப்டர் இருக்குது. சரிங்களா? புது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய கால பள்ளிக்கூடம்னு 11th புக்கில் இருக்கும். அதில் நூல்வேலி மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. இதில் முக்கியமாக பாருங்களேன், 2024 Group 4 எக்ஸாமில் புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்க. இந்த புலமை பெருங்கடல்ன்றது புது புக்கில் கிடையாது. ஓகே, சாரி பழைய புக்கில் கிடையாது. எதில் இது வளர்றேன், அதாவது பார்த்தீங்கன்னா உஎஸ்ஆ பற்றி பழைய புக்கில் புலமை பெருங்கடல்ன்ற ஒரு வேடே இருக்காது. ஆனால் புது புக்கில் வந்து இங்கே பாருங்க நூல்வேலியில் கொடுத்து வச்சிருக்காங்க. எங்கன்னா அதை பாருங்க, அதை பார்த்துடலாமா? அதோ இருக்கு பார்த்தீங்களா, புலமை பெருங்கடல் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நூல்வேலிருந்து டைரக்டாக 2024 Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதை நீங்கள் நல்லா படிச்சிங்க. மேபி இதுலேருந்து கூட கொஸ்டின் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அங்கங்கே டங்கு ஸ்லிப்பாக இருந்தால கொஞ்சம் உழையிருப்பேன். இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய டீட்டெயிலை தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு நம்புறேன். சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம இதுக்கு டெஸ்ட் வச்சாச்சு, ரிவிஷன் கொடுத்துட்ருக்கோம். ரிவிஷன் வந்து ஆல்ரெடி Group 2 ஏவில் 2016 போன நம்ம ருத்ராபதி சார் கொஷின் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அதனால் அந்த டெஸ்ட்லாம் அடித்து பார்த்துங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் Group 2 தரத்திலே கொஷின் எடுத்து கொடுக்குறாரு. அதெல்லாம் நீங்கள் எழுதணும்னா Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் வந்து திருக்குறள் கொடுக்கணும். அதில் ஒரு 4லேருந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பாரதிதாசனும் கண்ணதாசனும் கொடுக்கணும். போன எக்ஸாமில் பாரதிதாசன் கண்ணதாசன்ல கேட்கல, இந்த முறை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டு நோட்ஸ் கொடுத்துட்டா இந்த தலைப்பு 100% கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக முழு மதிப்பெண்ணே வாங்க முடியும். புக்கில் தான் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.